வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Indian Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை எழுநூத்தி இருபத்தி ஒன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி எழுபத்தி ஒன்னுங்கிற லெவல்ல ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇயோட வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு under valuation, sorry fairly valued அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாடரேட்டா இருக்கு, ஆவரேஜா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு பார்க்கும்போது ஹையா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ஒரு வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ப்ரீவியஸ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டு இப்போ ஃபோர்த் கமிங் அடுத்த குவார்டர் கியூ டூவோட எக்ஸ்பெக்டேஷன்னாக்க கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் ஆக்சுவல் ரிசல்ட்ல இருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ரொஜெக்ஷன் பார்த்தோம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பார்த்தோம்னா ஃபிளாட்டாக தான் இருக்கு, பெரிய சேஞ்சஸ் இல்லைங்கிறது இங்கே நமக்கு தெரிய வருது. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எடுப்போம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து பார்த்தோம்னா நான் குவார்டர்லி தான் எடுத்திருக்கிறேன். குவார்டர்லியில் ரீட்டைல் பேங்கிங் நாற்பத்தோரு பர்சன்ட், கார்பரேட் பேங்கிங் முப்பத்தி ஒரு பர்சன்ட், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கோர் பேங்கிங்கே ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் வருது. அதே சமயத்தில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுக்குன்னு வரும்போது ப்ராஃபிட்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு பர்சன்ட் சாரி எழுபது பர்சன்டேஜ் இல்லை அறுபது பர்சன்டேஜ் கிட்டக்க இவங்க வந்து கோர் பேங்கிங்கே கான்ட்ரிபியூட் பண்ணுது. பாக்கி வந்து ட்ரெஷரி வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இது கோர் இதுக்கு வந்து ப்ராஃபிட்டை கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ இப்போ கோர் பேங்கிங் நல்ல நல்லா ஸ்ட்ராங்காக இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கிராஸ் என்பிஏ வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒன்னு இருக்கு. த்ரீ த்ரீக்கு கீழே இருக்கிறது நல்ல அட்வான்டேஜ் தான். இப்போ இவங்க த்ரீ கிட்டக்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால இதை ஒரு பாசிட்டிவாக நம்ம பார்க்குறோம். இன்னும் குறையிறது நல்ல அட்வான்டேஜ். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி நாலு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. சாரி, ரெவன்யூ கூடி போய் கூடி இருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினாறு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு four point two four point two கிட்டக்க இது வந்து கம்மியாயிருக்குன்னு பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது எண்பத்தி ஒன்று புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா கம்மியா இருக்கு. ஸோ இப்போ டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வரப்போகுதா இல்லையாங்கிறத நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு தான் நம்ம பார்க்கணும். அடுத்த குவார்டருடைய ப்ரொஜெக்ஷன்ஸ், அதாவது எஸ்டிமேஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பத்தேழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க ஒரு ஏழு எட்டு குவார்டர், நாலு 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 எட்டு குவார்டரா பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் நம்ம எம்எஃப் எம்எஃப் வந்து ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ ஐநூத்தி முப்பது, ஃபேர் பிரைஸ் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ புள்ளி அறுபத்தி எட்டுன்னு வருது. யூஸ்வலா இது வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. நம்ம யூஸ்வலா ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கறது one one point five two two point five அப்படின்னு சொல்லி தான் அசியூம் பண்ணுவோம். இவன் வந்து இன்னும் ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜோனுக்கே வரல, அதுக்கு கீழே தான் இருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் தான் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் point twenty five point twenty ஃபைவாக நம்ம வந்து வெயிட்டேஜ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோமே. அப்போ அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுன்னா பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு என்ன ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்னு வந்துச்சுன்னா எழுநூத்தி முப்பத்தி ஒம்பது. இதில் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் பாயிண்ட் ஃபைவ்க்கு கரெக்ஷன் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபோர் நைன்டி த்ரீ நானூற்றி தொண்ணூற்றி மூணு. அதுலேயும் நம்ம இந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம கவனத்தில் இருக்கணும். ஒன் வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னாக்க நைன் எயிட்டி த்ரீ அப்படிங்கிறத, சாரி நைன் எயிட்டி சிக்ஸ் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி next up and next before down அப்படிங்கிறத நம்ம வந்து ரேஞ்ச் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். ஏன்னா இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பது, அது ஆவரேஜ் பண்ணும்போது இருபது புள்ளி முப்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்றோம். ஃபர்ஸ்ட் இருபது புள்ளி எண்பது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆகுது. அதை காட்டிலும் நம்ம வந்து ஆவரேஜ் பாயிண்ட் ஃபைவ் கம்மியா இருக்கு. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகுது. ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் ஒரு கொஞ்சமா ஒரு ரொம்ப மார்ஜினலாக தான் கம்மியாகுது. அப்போ இதை நம்ம வந்து ஃபிளாட்டுன்னு எடுத்துக்கலாம், இல்லை டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். ஸோ ஃபிளாட்டுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டரோட லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும். காரணம் என்னன்னா இங்கே அஃபோர்டபிலிட்டி. இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து ஸ்டாக்னேட் ஆகும்போதோ இது வந்து கம்மியாகும் போதோ நம்ம வந்து கட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருப்போம். ஏன்னா அப்பெல்லாம் வந்து அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் குவார்டரை லோவை கீழே கட் பண்ணுவாங்களான்னா அது வந்து இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்படி பிரேக் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கவனத்துல இருக்க வேண்டியது ஃபேர் ப்ரைஸோட பாயிண்ட் செவன்டி ஃபைவ் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது, அதில் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறோம். ஸோ இப்போ இதோட நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இந்த இபிஎஸோட டிடிஎம் அதை சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐநூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிற லெவலில் நமக்கு காட்டிட்டு இருக்கு. இதுல அறுநூத்தி எண்பத்தி ஆறு நமக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. ஸோ இப்போ இப்போ வந்து அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுல இருக்கிறான், அறுநூத்தி எண்பத்தி ஆறு நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம வந்து எஸ் ஃபோருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட்ல இருந்து எஸ் த்ரீ வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து எஸ் ஃபோர் கீழே இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நானூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, எஸ் ஃபோர் ஐநூற்றி எண்பத்தி நாலுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, எஸ் ஃபோர் எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் அறுநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து எழுநூற்றி பன்னெண்டு, எஸ் த்ரீ எண்ணூற்றி இருபதுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒம்பது. இப்போ இவன் வந்து இந்த ரீஜனில் தான் இவன் வந்து இவன் இங்கே மார்ச் மாதத்துக்கு ஜூன் மாதத்துக்கு இங்கே தான் இருந்திருக்கிறான், மார்ச் மாதத்துக்கு இங்கே இருந்திருக்கிறான், இங்கே தான் வந்திருக்கிறான். மார்ச் மாதத்துக்கு நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஒட்டி தான் இருந்திருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து இந்த இதை கீழே கட் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியதாக இருக்கும். ஸோ இப்போ இவன் கரெக்ஷன் வந்தாக்க எஸ் ஃபோரில் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்டர் இந்த லோ வரைக்கும், ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வரைக்கும் அது வந்து இது பண்ணலாம். அப்படி இல்லை மேலே தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க முதல்ல நம்ம இந்த மிட் பாயிண்ட் ரீஜனில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தோட பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா அவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு இந்த டைரக்ஷன் தெரியும். ஸோ இப்போ இப்போ வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு ரெசிஸ்ட் ஆகிட்டு இது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை கரெக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னா எஸ் ஃபோரில் சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி அது கீழே உடைக்கிறானான்னு பார்ப்போம். உடைக்கிறது கொஞ்சம் சிரமம், பட் உடைச்சான்னா கூட நானூற்றி எண்பத்தஞ்சு டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மோஸ்ட்லி வந்து இவன் இந்த ரீஜன் பிளேஸ் சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்தான்னா மேலே உடச்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.